தமிழக வெற்றி கழகத்தில் வந்து அதிமுகவிலேருந்து முன்னாள் அமைச்சர் வந்து செங்கோட்டையனும் திராவிட கழக பேச்சாளர் அண்ணன் நாஞ்சில் சம்பத்தும் போய் இணைஞ்சிருக்காங்க. இது வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து பலமா பலவீனமாக பார்க்குறீங்களா?
இல்லை, தமிழக வெற்றி கழகத்தில் பலம்னு சொல்கிறது ஒன்றும் இல்லை. ஏன்னா தலைமையே பலவீனமாக இருக்குது. அப்போ அதில் நீங்கள் எதை கொண்டு போய் அதுக்குள்ளே போட்டாலும் அது எடுபடாது. இப்போ நாஞ்சில் சம்பத் வந்திருக்காருன்னா அவர் பல கட்சிகள் கடந்து வரல, பல கட்சிகளில் கடந்து வந்திருக்கார். காரணம் என்னென்னா அவர் யாருமே மதிக்க மாட்டாங்க. ஒரு கட்டத்தில் ஐயா வைகோ கிட்ட இருந்த வரலையும் அவருக்கான மதிப்புகள் இருந்துச்சு. காரணம் அப்போது அவர் ஒரு சிறந்த பேச்சாளர். அதில் என்ன ஒரு அவருக்கு ஒரு கெட்ட பேர் இருக்குன்னா ரொம்ப தரக்குறைவாக பேசுவார். அவன் இவன் இப்போ ஐயா மு க ஸ்டாலினையே ரொம்ப தரக்குறைவாலாம் பேசிய காட்சிகள்லாம் இருக்குது. ரொம்ப கேவலப்படுத்தி பேசுகிற காட்சிகள்லாம் இருக்கும். ரொம்ப அதிகப்படியான வார்த்தைகள் அவர் பேசுவார். இருந்தாலும் மேடையில் ஏறினார்னா வேறு மாதிரி இருக்கும். அது ஒரு காலம். அவர் மதிமுகவை தாண்டும் போது தாண்டின பிறகு அவருக்கான மரியாதை வந்து ரொம்ப கேவலம் போச்சு. ஏன்னா அவர் அதிமுகவையே அவ்வளோ பேசியிருக்கிறார். அதிமுகவையும் அவ்வளோ பேசிட்டு மறுபடியும் அதிமுக வந்து அதிமுகவில் இருந்தது கூட பரவாயில்ல, திமுக அவர் கழுவி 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 ஊற்றின காட்சிகள் ஏராளம் இருக்குது. மறுபடியும் திமுக வந்து ஆதரித்து மறுபடியும் தவெகக்காக இவர் எப்படி பலமாக முடியும்? இப்போ நாஞ்சில் சம்பத்தெல்லாம் வந்து சாபம். நாஞ்சில் சம்பத்து ஒரு கட்சியில் போய் சேர்றாருன்னா அந்த கட்சிக்கு சாபம். அதனால தவெகவுக்கே ஒரு பலகீனம் தான். முழுமையாக அந்த கட்சி வந்து ஒரு பலகீனமான கட்சி தான். அதில் யார் போன சேர்ந்தாலும் பலகீனம் தான். காரணம் என்னென்னா, இப்போ ஒரு அனுபவஸ்தர் வந்து நம்ம கட்சிக்கு வராரு. இப்போ வரும்போது அவர்கிட்டேருந்து நம்ம எடுத்துக்கணும், அவர்கிட்ட உள்ள அனுபவத்தை நம்ம எடுத்துக்கணும். ஆனால் விஜய்க்கு அந்த மாதிரியான கெப்பாசிட்டிலாம் இல்லை. சினிமாவில் வந்து கதை கேட்குறது, கதை அவங்க கேட்குற மாதிரி ஒரு பாடி லாங்குவேஜ் அதை கொடுக்குறதெல்லாம் அது வேறு. அரசியலை பொறுத்தளவு நிறைய விஷயங்களை வந்து ஆய்வு கொடுப்போம். ஒரு கூட்டம் நடத்த கூட லாய்க்கு இல்லாத ஒரு கட்சி அது.
அப்படிப்பட்ட கட்சியில் போய் இவ்வளோ அரசியல் அனுபவம் வாய்ந்த தலைவர்கள் போய் இணைய காரணம், முக்கிய காரணம் என்னவா இருக்கும்?
இல்லை, எனக்கு இப்போ அது வந்து ஒரு பெரிய யோசனையாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ செங்கோட்டையன் அவர்களை பொறுத்தளவு அவர் திமுகவில் போய் சேரலாம். ஆனால் என்னென்னா திமுகவில் வந்து 10ஓட 11ஆ போயிடுவோம், இப்போ தாவேக்கலான்னா நம்ம முகம் தெரியும் அப்படின்னு நினச்சி போயிருக்கலாம். இப்போ நாஞ்சில் சம்பத்தை பொறுத்தளவு திமுகவிலையும் ஒதுக்கி விட்டாங்க போல இருக்கு. ஏன் வயிற்றுல அடிச்சுட்டாங்கன்னு வாய்த்துலையும் வாயிலையும் குத்திக்கிட்டு கிடக்கிறாரு. அப்போது அவருக்கு வேறு வழி இல்லை, தவெக தான் போய் ஆகணும். ஏன்னா பல கட்சிகள் அவர் போயிட்டார். எந்த கட்சிலையும் அவர் மதிக்க மாட்டாங்க, கூப்பிட மாட்டாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியில் போய் சேர முடியுமா அவர்? யோசிச்சு பாருங்க. அங்கே போய் நான் திராவிட போர்வாள்னா இருந்துச்சு வெளில போடா அப்படின்றாங்க. அதனால் அங்கெல்லாம் போய் சேர முடியாது, வேறு வழி இல்லை, அவர் தாவேக்காவுக்கு போயிருக்காரு. பார்ப்போம் என்ன பண்ணுதுன்னு.
ஆனால் இப்போ வந்து டிவிக்கு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து கடுமையான போட்டியாக இருக்கும் இந்த முறை. நாம் தமிழர் வாக்கெல்லாம் பிரிச்சிருவாங்க.
முதல்ல 234 தொகுதியில் போட்டிடட்டும். நம்ம இப்போ நான் வந்து தவெகவை விமர்சனம் பண்ணணும்னு நினைக்கல. காரணம் என்னென்னா, ஒரு கட்சி வருது, சரி அவங்கள்ட்ட கொள்கையும் இல்லை, பரவாயில்ல விடு. குறைந்தபட்சம் அவங்க வந்து களத்தில் நிற்கணும், மக்களோட மக்களாக நிற்கணும், மக்களோட பிரச்சனைகளை உணரணும், அதுக்கான ரிஃப்ளெக்ஷன், அதுக்கான தீர்வுகளை கொடுக்கணும். அந்த இடத்துக்கே இன்னும் அந்த கட்சி போகலை, அந்த தீர்வை கொடுக்குற இடத்துக்கே இன்னும் போகலை. 2 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அப்போது அந்த கட்சியில் பொறுத்தளவு வந்து ஒன்றும் கிடையாது. அது நாம் தமிழர் கட்சிக்கு எப்படி சப்போர்ட்டாக இருக்கும்? நாம் தமிழர் கட்சியில் 315 பக்க புத்தகம் இருக்குது. இந்த நாட்டை எப்படி ஆளணும், எப்படி நாங்கள் ஆளுவோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தில் இருக்கிற கருத்துக்களை தாண்டி என்ன விஜய் சொல்ல போகிறார்? நாம் தமிழர் கட்சி செயற்பாட்டு வரைவது சரிங்களா? நம்ம வந்து தேர்தல் தேர்தல் ஒவ்வொரு இலவசம் கொடுக்கறதில்ல, ஒவ்வொரு மாதிரியான வாக்குறுதிகளை கொடுக்கறதில்ல. ஒரு நாம் தமிழர் அரசு அமைஞ்சால் அது எப்படி நடக்கும், எப்படி ஆட்சி நடக்குங்கிறத கொடுத்துட்டார் அண்ணன். அதிலே எல்லா விதமான பிரச்சனைகளுக்குமான தீர்வு இருக்குது. நிலம் வளம் காக்கிறது, நீர் வளம் காக்கிறது, மக்களுக்கான வேலை வாய்ப்பு, அந்த வேலை வாய்ப்பை வைத்து எப்படி பொருளாதாரத்தை ஈட்டுறது, அந்த பொருளாதாரத்தை எப்படி மக்களுக்கு பயன்படுத்துறது. அடுத்து இப்போ நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைஞ்சதுன்னா அண்ணன் சொன்ன அந்த புத்தகத்தில் உள்ளதை அண்ணன் நடைமுறைப்படுத்துறதுக்கே 50 வருஷம் வேணும். அது நடைமுறைப்படுத்தியாச்சுன்னா அடுத்த 10 ஜென்ரேஷனுக்கு வந்து அது ஒரு பெரிய படிப்பினை அமைஞ்சிரும். அப்படிப்பட்ட ஒரு கனவு உலகம் அது. அதனால் நம்மளோட அவங்க எல்லாம் இவங்க மட்டும் இல்லை தம்பி, இப்போ திமுக அதிமுக கூட நமக்கு போட்டி கிடையாது. ஏன்னா நாம் பேசுகிற சித்தாந்தத்தை கொள்கையை வந்து திமுக அதிமுகவே பேசாது. காரணம் என்னென்னா அவங்களால அந்தளவுக்கு சிந்திக்கிற அறிவு கூட அவங்களுக்கெல்லாம் கிடையாது. அதனால தான் நம்ம தனிச்சு நிற்கிறோம், உறுதியாக நிற்கிறோம்.
அண்ணா, இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியிலையும் இளைஞர் கூட்டம் அதிகமாக இருக்குது. இப்போ தவேகாவிலேயும் அதிகமான இளைஞர்கள் வந்து நோக்கி போகிறாங்க. இந்த இரண்டு இளைஞர்களுக்கு வேறுபாடு என்னென்ன பார்க்குறீங்க?
இல்லை, அது நீங்கள் ஐயநாதன் ஐயா ஒரு காணொலியில் சிறப்பாக சொல்லியிருப்பார். 4 பேர் இருந்தாருன்னா நாம் தமிழர் கட்சியாக தான் சம்பவம் பண்ணிடுவான், இவங்க தெரிச்சு ஓடிடுவாங்க அப்படின்ட்டு. கொள்கைக்காக நிற்கிறவனும் கூத்தடிக்கிறதுக்கு நிற்கிறவனும் வித்தியாசம் இருக்குது தம்பி. இப்போ அந்த இதுக்கு போகிறாங்க, விஜய் வந்து அழைக்கிறார், நான் வந்து ஆறுதல் சொல்கிறதுக்காக இவங்களை அழைக்கிறாரு. அவர் ஆறுதல் சொல்கிறதுக்கு கூப்பிட்றாரு. இவங்க எங்கேயோ போகிறவங்க பெட்ரோல் பங்கில் நின்றுக்கிட்டு கூத்தடிச்சிக்கிட்டு இருக்காங்க, ஆடுறாங்க. ஒரு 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 அனுதாபத்தை பெற போகிற அது கேவலம். நான் ஆறுதல் சொல்லணும், என் வீட்டுக்கு வாங்க, இல்லை நான் சொல்லியிருக்கிற இடத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டு அந்த இடத்துக்கு இவங்க போகிறதே ஒரு மானகட்டத்தனமான செயல். அது செய்யவே கூடாது. ஏ நீ வந்து கேட்குறதுனா கேளு, இல்லைன்னா போடா அப்படின்ட்டு போயிடணும். அதுதான் நான் மானமுள்ள செயல். அதையே இல்லாமல் இவங்க கிளம்பி போகிறது மட்டும் இல்லாமல் போய் ஒரு பெட்ரோல் பங்கில் நின்றுட்டு கூத்தடிக்கிறாங்க பாட்டு போட்டுக்கிட்டு. அப்போ அவங்க அது நான் எப்பயுமே சொல்லுவேன், என்டர்டெய்னர்ஸ் அவ்வளோதான். அவங்க வந்து நம்மளை வந்து பொழுதுபோக்காக நம்ம அவங்கள கவனிச்சுக்கலாமே தவிர தாவியாக்காக்க இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டாம்.
ஒருவேளை வந்து விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆகிற கனவுல தான் கட்சி ஆரம்பித்து தேர்தலில் நிற்கிறாரு. அப்படி இந்த தேர்தலில் அவர் வெற்றி பெறலைன்னா அவரோட அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும்?
படம் நடிக்க போவார், அவ்வளோதான். அது ஒன்றும் கிடையாது. அவர் படம் நடித்தாருன்னா ஓடும். என்னை பொறுத்தளவு வந்து வடிவேல் இருக்கார்ல, அவர் வந்து திமுகவுக்காக பிரச்சாரம் பண்ணார் விஜயகாந்தை எதிர்த்து.
அதன் பிறகு அவர் நடிப்புத்துறைக்கு போகலை. ஆனால் ஒரு 2-3 படங்கள் நடித்தார். அந்த படம்லாம் நல்லா தான் ஓடுனுச்சு. அது மாதிரி விஜய் இந்த 2026 அப்படியே குரங்கு ஒரு ஆற்றுல ஆழத்தை கண்டுபிடிக்க என்ன செய்யுமா, வாழை உள்ளே விட்டு ஆட்டி பார்க்குமா, தரப்படுதான்ட்டு. அப்போ ஆழமாக இருக்குன்னா அதை புரிஞ்சுக்கிட்டு மாற்று வழியில் போகுமா. அதுபோல் ஐயா 26 காலை விட்டு பார்க்குறாரு, அது முடிஞ்சிடும்.
அண்ணா விஜய் மறுபடியும் படம் நடிக்க போயிடுவாரு.
26
அவர் நம்பி செலவு பண்ணிக்கிட்டு இருக்க மாவட்ட செயலாளர் அவங்க தொண்டர்கள் என்னென்ன ஆவாங்க?
நம்மக்கிட்ட வருவாங்க. ஏன்னா அவங்க திமுக கிட்ட போக மாட்டாங்க அதிகபட்சமாக எனக்கு தெரிஞ்சு. அதிமுகவுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும், நம்மக்கிட்டையும் வந்துடுவாங்க. காரணம் என்னென்னா, இதுவரையிலையும் அரசியலை பற்றி சிந்திக்காமலே இருந்துட்டாங்க. இப்போ அரசியல் தளத்துக்குள்ளே வந்துட்டாங்க. அப்பங்கும்போது இவங்களுக்கு அரசியல் சார்ந்த புரிதல் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். என்ன நம்மக்கிட்ட வரும்போது நம்மளை திட்டினாரே அப்படின்ட்டு நினைப்பாங்க. பட்டு இது நம்ம திட்டுறது இல்லை, நம்ம உணர்றோம், அதை வந்து வெளிப்படுத்துகிறோம், அவ்வளோதான். இவங்க திட்டுறது இல்லை, திட்டுறதுக்குள்ள என்ன இருக்குது? அப்போ இவங்கெல்லாம் யார்? நம்மளால வெளியாளுங்களா? எல்லாம் நம்ம ஊருக்கார பிள்ளைங்க, நம்ம பசங்க, நம்மளுடைய வயசு ஒத்த பிள்ளைங்க. அது என்ன தப்பு பண்ணுறாங்க? அரசியலை வந்து புரிஞ்சிக்காமல் ஒரு கொள்கை ரீதியான பாதையில் பயணிக்காமல் ஏதோ ஒரு விசிலடிச்சாங்குஞ்சிகள் மாதிரி ஒரு கூத்தாடின்னு இல்லை, நடிகரும் அரசியலுக்கு வரலாம். ஒரு கருத்தியலோடு வர்றவன் பின்னாடி நீ போகணும். அரசியலுங்கிறது ஒரு தனி மனித அபிமான அரசியலை நம்ம தலைமையேற்று நிற்கக்கூடாது. கருத்தியலை தலைமையேற்று அரசியல் பண்ணணும், அரசியலுக்குள்ளே நுழையணும். அதுதான் நான் இளைஞர்கள்ட்ட எதிர்பார்க்கறது. அப்படிப்பட்ட இளைஞர்களாக தாவேக்கனார் இல்லை. அதுதான்
ஆனால் இப்போ வந்து அவங்கள்ட்ட வந்து நாம் தமிழர் கட்சி பிற கட்சிகள்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, உங்கள் கொள்கை என்ன, கொள்கை என்ன கேட்குறாங்க. ஆனால் எங்கள் கொள்கை வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் இதாங்க கொள்கைங்கிறாங்க.
அது அது கொள்கை கிடையாது.
இதான் கொள்கையா?
அது சாட்டை துரைமுருகன்னு நிறைய இடத்துல சொல்லியிருக்கு.
ம்.
கொள்கை அது இல்லை, புரியுதா? ஒரு ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனையில் உங்களோட நிலைப்பாடு என்ன, அதுதான் கொள்கைக்கான அடிப்படையாக இருக்கும். அதை நோக்கி அவங்களுக்கு அதுதான் சொல்கிறேன். அவரே சொல்கிறார், துரைமுருகன் என்ன சொல்கிறாரு, உங்கள் கொள்கை என்னன்னு கேட்டால் கொள்கைனா என்னன்னு அவங்க கேட்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த இடத்துல தான் அவங்க இருக்காங்க. அதனால் அவங்க கொள்கை பற்றி அவங்க பேசவும் மாட்டாங்க, அதை பற்றி அவங்க கண்டுக்க மாட்டாங்க. ஆமாம், அந்த ரசிகர்களும் விஜய்கிட்டேருந்து அந்த கொள்கையெல்லாம் எதிர்பார்க்கல. புரியுதா உங்களுக்கு?
அப்படி சொல்கிறீங்களாண்ணா? அவங்க ஏன் விஜய்க்கு வாக்காளர், விஜய் வாக்காளர்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்ல, எதுக்கு விஜய்க்கு வாக்கு செலுத்த போறீங்கன்னு கேட்டால் அவர் வந்தால் தான் நல்லது செய்வார் மக்களுக்கு.
அதுக்கு பேர் கொள்கை இல்லை. இதுவும் அவங்க எதிர்பார்க்கறது கொள்கை இல்லை.
எதை வச்சு நம்புறாங்கண்ணா?
நம்புறது காரணம்னா சினிமாவில் 10 பேர் அடிக்கிறாரு, என்ன தப்புனா தட்டி கேட்குறாரு, அதே போல் அரசியலில் இருப்பாருன்னு. அதாவது ஒருத்தனை பிடிச்சிடுச்சுன்னு வச்சுங்களேன், அவன் தப்பே செஞ்சாலும் நமக்கு சரியாக படும். உண்மை அதுதான். உளவியலாக ஒரு மனுஷனுடைய குணம். இப்போ சுமித் எனக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா, சுமித் நான் கெட்டதே செஞ்சாலும் எனக்கு நல்லதாக படும். ஒருவேளை உன்னை எனக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கேன், நீ நல்லதே பண்ணாலும் எனக்கு கெட்டதாக படும். புரிஞ்சவன் அதுலேருந்து வெளியில் வந்துடுவான், புரியாதவன் அதுக்குள்ளே கிடப்பான். நீங்கள் கூட்டம் பார்க்குறீங்க, நீங்கள் வந்து விஜய் சுற்றி இருக்கிற கூட்டத்தை பார்க்குறீங்க. உண்மையிலே நாம் தமிழர் கட்சியோட ஓட்டை யாராலையும் கணிக்க முடியல, எந்த அரசியல் ஆய்வாளர்களையும் கணிக்க முடியல. காரணம் எதுமா, நாம் தமிழர் கட்சிக்காரங்களில் பல பேர் வந்து 100ல் 2% பேர் கூட களத்தில் இல்லை.
மற்ற 98% பேர் எல்லா கட்சியிலையும் இருக்கான். ஏன்னா அவன் வெளிப்படுத்திக்க மாட்டான் தன்னை. அது ஒரு ஸ்லீப்பர் செல் மாதிரியே இருக்கும். அதனால தான் நம்ம ஓட்டை வந்து யாரும் கணிக்க முடியாது. ஆனால் விஜய் ஓட்டை விஜயோட கூட்டத்தை வாதியை கணிச்சிடலாம். அவ்வளோதான் உங்களுக்கு கூட்டம். புரியுதா இல்லையா? அவன் வந்து அப்பா அம்மா போகாதன்னு சொன்னால் கூட கேட்க மாட்டான், அவன் போயிடுவான். அப்போ அந்த கூட்டம் தான் விஜயோட கூட்டம். மற்றபடி விஜய்க்கு ஓட்டு இல்லை. கொஞ்சம் அரசியலுக்குள்ளே இருக்கிறதுனால சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 ஒரு 6, அதை தாண்டி இல்லை.
இதை வச்சு முதலமைச்சர் ஆகிட முடியுமா?
அதுதான் தம்பி, அவங்க வந்து நம்புகிறாங்க. இப்போ மக்கள் இந்த இந்த ரசிகர்கள் நம்புறது வந்து கூட பெரிய விஷயம் இல்லை. விஜயை நம்புறது தான் ரொம்ப சின்ன புள்ளத்தனமாக இருக்குது உண்மையில. ஒரு அரசியலுக்கு வரேன்னா களம் என்ன, இங்கே இருக்கிற சூழல் என்ன, திமுக கடைசி 15 நாளில் எப்படி விளையாடும், அதிமுகவோட கட்டமைப்பு எப்படி இருக்குது, அதில் எடப்பாடி எப்படி விளையாடுவார், இதுக்கு நடுவில் நம்ம எப்படி ரோல் பண்ண போகிறோம், அந்த மாதிரியான மைண்ட் செட்லாம் இல்லை. ஒரு இன்டர்வியூவில் ஒரு சினிமா துறை சேர்ந்த ஒருத்தரோட இன்டர்வியூ பார்க்குறேன். விஜய் வந்து தன்னைத்தானே பெருமையாக நினச்சிக்குவார், நம்ம தான் பெரிய கில்லி இந்த தமிழ்நாட்டில் அப்படின்னு நினச்சிக்குவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை அந்த மனநிலை தான் விஜயை வந்து இப்படி ஓட வைக்குதோன்னு நினைக்கிறேன். 2026 அவர் ரிஹர்சல் பார்க்குறாரு, அவ்வளோதான். அது செட் ஆகலைன்னா அவர் போயிடுவார், திரும்பி சினிமாவுக்கு போயிடுவார்.